நம்மளுடைய சமூக வலைதளங்களில் எல்லா பக்கங்கள்லேயும் நம்மளுடைய சித்திரை சதய விழா குரு பூஜை பத்திரிகை இணைக்கப்படுகிறது. அந்த பத்திரிகையை எல்லாரும் பார்த்து அந்த குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரங்களில் வந்து விழாவில் கலந்துக்கலாம். மேலும் இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சிவபூஜை செய்யக்கூடிய அன்பர்கள் ஆத்மலிங்கங்களையும் தன்னுடைய ஆத்மார்த்த மூர்த்திகளாக சிவலிங்கங்களை வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் விழாவில் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா அந்த சிவபூஜை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு 100 பேரோ 150 பேரோ 500 பேரோ 1000 பேர் வந்தால் கூட சரிதான், அவர்களுக்கான அந்த சிவபூஜை காலை வேளையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த 3 நாட்களுமே, அதாவது சித்திரை மாதத்தில் 18, 19, 20 ஆகிய அந்த மே 1, 2, 3 அந்த 3 நாட்களையுமே காலையில் சிவபூஜை செய்யக்கூடிய அன்பர்களை அமர வைத்து அவர்களுக்கான அந்த சிவபூஜை பொருட்களை எல்லாம் கோவில் நிர்வாகமே கொடுத்து அவர்களுக்கு சிவபூஜை செய்து அந்த சிவபூஜையினுடைய நிறைவாக திருநாவுக்கரசு நாயனாருக்கு மகா தீபாராதனை நடைபெறும். அதுலேயும் வந்து கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிவபூஜை செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் இல்லாமல் சிவ அடியார்கள் அன்பர்கள் ஆலயத்திற்கு வரணும்னு விருப்பம் வைக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் அன்பர்கள் எல்லாருக்குமே அந்த 3 நாட்கள்லையும் 3 வேளை உணவு, இருப்பிடம், எல்லா வசதிகளையும் கோயில் நிர்வாகம் செஞ்சு கொடுப்பாங்க. ஆகையினால ஐயோ எங்கே தங்குறது எப்படி சாப்பிட்றதுன்ற ஐயங்கள் கஷ்டங்கள் இல்லாமல் அனைவரும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கலாம். எல்லா விதமான வசதிகளையும் நாவுக்கரச பெருமானுடைய குருவருளால் நம்ம விழாக்குழு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அன்பர்கள் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.